வீட்டு வாடகை விதிமுறை மாற்றத்தால் இரண்டு மாத வாடகை தொகை மட்டுமே முன்தொகையாக பெற வேண்டும் என்கிற அறிவிப்பு குறித்து நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அந்த வீடு உடஞ்சி போட்டு போயிடறாங்க. சிலவங்க வெள்ளை அடிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம ரெண்டாயிரம் நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் வீட்டெல்லாம் நாசம் பண்ணி போட்டு போயிடுறாங்க, சிலவங்க உடச்சி போட்டு போயிடுறாங்க. அது வந்து ஒரு ஆறு மாதம் டெபாசிட் வாங்கிட்டு நம்ம அந்த குடி வச்சா தான் அது அந்த வீடு வந்து நம்மளுக்கு கிளியராக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வீட்டுக்காரங்களுக்கு ஒரு சேஃப்டி.
இது ரெண்டு மாதத்துக்கு தான் அட்வான்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து த முடியாத காரியம். ஏன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் அட்வான்ஸாக வாங்கணும். ஏன்னா சப்போஸ் அவங்க வாடகை தரலாட்டும் அதில் இது பண்ணிவிடுவோம். சப்போஸ் ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டு போனாலும் அதை பராமரிக்கிறதுக்காக, எங்கள் பாதுகாப்புக்காக வீட்டுக்காரங்க வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு அட்வான்ஸை கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அதிலும் குறைஞ்சி வாங்கிலாம் பிரயோஜனமே கிடையாது. கண்டிப்பாக அதை வாங்கி தான் செய்யணும். ஆறு மாதமா குறைஞ்சது வாங்கணும். அட்வான்ஸை பொறுத்தவரை அட்வான்ஸாக ஆறு மாதம் வாங்கணும்.
அது என்னன்னா, ஒரு ஆள் வந்து கூலி வேலை பார்ப்பாங்க. மாதம் இருபதாயிரரூவா இருபத்தி ரெண்டாயிரம் சேலரி வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு மூ- அஞ்சு மாதம் வாடகைன்னா ஐயாயிரரூவா வீட்டு வாடகைன்னா அவங்களுக்கு அது இருபத்தஞ்சாயிரரூவா ஆச்சு. அட்வான்ஸ் கொடுக்காது. இருபத்தஞ்சாயிரம் அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னா அடுத்த மேல் செலவு என்ன செய்வாங்க? அப்போ அதுக்கு வட்டிக்கு தான் வாங்கணும். அதுக்கு ரெண்டு மாதங்க கரெக்ட் தான். ரெண்டு மாதத்துக்கு பத்தாயிரரூவா, ஐயாயிரம் வாடகைக்கு பத்தாயிரரூவா. அட்வான்ஸ் எதுக்கு வாங்குறாங்கன்னா அவங்க வாடகை ஒரு மாதம் கொடுக்காம நிலை பண்ணாங்க கழிக்கிறக்காண்டி வாங்குறாங்க. அது வரவேற்கத்தக்கது.
ரெண்டு மாதம் அட்வான்ஸ் தான் எங்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதனால் நாங்கள் கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு தந்துடுவாங்க. அவங்க ஒழுங்காக கரெக்டாக நாங்கள் வாடகை கொடுப்போம்.
வீட்டு வாடகை விதிமுறைகள் மாற்றத்தால் இரண்டு மாத வாடகைக்கு மேல் அட்வான்ஸ் வசூலிக்கக்கூடாது என்பது குறித்து பணகுடி பகுதி பொதுமக்களிடம் கேட்ட கேள்விக்கு அவர்கள் அளித்த பதிலை நாம் பார்த்தோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.